ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அப்பாவோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு தேவைப்படுற அந்த பெரியவங்களுக்கு கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா திங்ஸ் எல்லாமே அம்மா வீட்டில் தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக டூ வீலரில் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ ஏதாவது ஆட்டோவோ இல்லை வேறு ஏதாவது வண்டி பிடிச்சி தான் கொண்டு போகணும். ஏன்னா திங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் டிசைட் பண்ண முடியும். கண்டிப்பாக ஹெல்ப்புக்கு ஆள் தேவை. என் ஃப்ரெண்டை தான் கூப்பிட்ருக்கேன். ஸோ அவளை கூப்பிட்டுட்டு போகலாமா? ஃபஸ்ட்டு அவளை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அம்மா வீட்டுக்கு போகலாம். ஐயாவை பிக்கப் பண்ணியாச்சு. அம்மா வீட்டை போய் முதல்ல கலெக்ட் பண்ணுறதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். இதுதான் எங்கள் அம்மா வீடு. அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே டேடியை ஃபஸ்ட்டு விசிட் பண்ணிடுறேன். இங்கே தான் எங்கள் டேடி இங்கே தான் இருக்காரு. என் ரெண்டு பிள்ளைங்களும் இங்கே தானே இருக்கானுங்க. இப்போ என்னை பார்த்த உடனே அம்மா அப்படின்னு எவ்வளோ பாசத்தில் ஓடி வராங்க போகிறாங்க. மட்டும் பாரேன். ஆ என்னம்மாவா உங்களை பார்க்க வந்திருக்கேன். அம்மா உங்களை பார்க்க வந்திருக்கேன். வாங்க வீட்டுக்கு போகலாமா? வா வீட்டுக்கு போகலாம். வா வீட்டுக்கு போகலாம். பாத்தியா எப்படி வந்தானுங்கன்ட்டு? நல்லா வந்தாங்க. அப்பாக்காக வாங்கின மோட்டார் பெட்டு, அப்புறம் ஹேண்ட் க்ளவுஸு, அப்புறம் இந்த மாதிரி ஐட்டங்கள், கட்டு போடுற நூல், வைப்ஸு, அப்புறம் கட்டு நூட்கள், அப்புறம் அப்பாவோட சேரு, அப்பாவோட அந்த ஸ்டிக்கு, அப்புறம் நிறைய தைலங்கள் காலுக்கு போடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ரப்பர் ஷீட்டு, ரப்பர் ஷீட் நிறையா, அப்புறம் கீழே அந்த பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற அந்த டப்பு, இந்த வீல் சேர் மட்டும் அப்பா யூஸ் பண்ணது ஞாபகமாக இருக்கட்டும்ன்ற மாதிரி இருக்குது. மற்றது இதர தேவைகள் அனைத்தையும் கொடுத்துடலாம், யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு மற்றவங்க யூஸ் பண்ணட்டும்ன்ட்டு விட்டுருக்கோம். ஆட்டோவில் எல்லாம் ஏற்றியாச்சு. அவளை சரி ஆட்டோவில் அனுப்பிச்சிடலாம், நம்ம வண்டியில் போகலான்ட்டு. போயிட்டே இருக்கியா? வரேன். சாவி எங்க? சூப்பர் ரீ, சாவி எடுத்துட்டு கை இல் ஆ வச்சுக்கோ, வரேன் நான், அதுக்குள்ளே வந்துடுவேன். ம் வண்டியில் வரனால நான் முன்னாடி வந்துட்டேன். மேடம் வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் கிட்ட வந்துட்டா. சரி வந்தக்கப்புறம் டேக் ஓவர் பண்ணிக்கலாம். ஏன்னா திரும்ப போகும்போது நமக்கு வண்டி தேவைப்படும்ல. ஸோ வண்டி தேவைப்படுறதுக்காகவே அவளை ஆட்டோவில் அமுச்சிட்டு நான் அப்படியே வண்டியில் வந்துட்டேன். உள்ளே போகணும், செம்ம வெயில். இதில் வர வேலையை ஆட்டோ சுற்றி சுற்றி தலையால் சுற்றி கொண்டு வரா. பரவாயில்லையே, ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டேன். கருமம், ஒரு வேலை கொடுத்தா உருப்படி இல்லை. ராஜா இருக்காரு, இந்த அட்டை பாக்ஸ்லேயே குறியா இருக்காரு. ஆட்டுக்கிட்ட இருந்து காப்பாற்றி எடுத்துட்டு போயிருவியா?
ஓய், உங்களுக்கு எதுவும் எடுத்துட்டு வரலையே, ஏன் இந்த அட்டா பாக்ஸ் அங்கே உள்ளே போகிறதுக்கு? ஆடுகளே கொஞ்சம் வழி விட்டாதான் நாங்கள் போக முடியும். போடி, அப்படியே நேரம் போடி, சலுக்குன்னு போ போ.
பயமாகுது.
Ready start, one two three. Next me. நான் தூக்கிட்டு போகணும். எனக்கு கொஞ்சம் வழி தருவீங்களா தரமாட்டீங்களா நீங்கள்? இந்த அட்டை பாக்ஸை எப்போ கடிச்சு துப்பலான்னு வெயிட் பண்ணிட்டு, நோ வராத, நான் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போவேன், நான் ரொம்ப தைரியசாலின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அப்படிலாம் கிடையாது, வராத வராத, முட்னினா நான் தாங்க மாட்டேன், வராத, ப்ளீஸ் வழி விடுங்க. இந்த வேலையை வேற சிறப்பாக பண்ணோம். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகள்லாம் வெளில போயிடுச்சு. இந்த வேலையை வேற பார்த்துட்டோம். இப்போ ஆடு ஆடு மேய்க்க போகிறோமா ஆடு பிடிக்க போகிறோமான்னு தெரியல.
ஆடை புடிச்சிட்டு வந்து உள்ள விட்டு போ.
ஹே போ போ சொன்ன ஆடு மேய்க்கிற வேலைக்கு போயிட்டோமே. போ போப்பா.
ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க. வந்து பொருளை கொடுக்க வந்துட்டு ஆடெல்லாம் வெளியே துரத்தி விட்டாங்க. அதனால இப்போ வந்து ஆடு மேய்ச்சின்னு வராங்க. கரெக்டாக உள்ளே அமுச்சு விட்றாங்களா? ஆ, வெளியே விட்ட வேலையை முடிச்சிட்டாங்க, உள்ளே அமுச்சு விட்டாங்க. அக்கா அப்படியே ஹாய் சொல்லுங்க.
வேலைக்கு எங்கள் அப்பா அடிக்கடிக்கு சொல்லுவார், இனிலாம் மாடு மேய்க்க தான் லாய்க்கி, மாடு மேய்க்க தான் லாய்க்கின்ட்டு.
இப்போ ஆடு மேய்ச்சிட்டாங்க.
இல்லை, நான் எங்கள் அப்பாக்காக கொடுக்க வந்துட்டு ஆடு மேய்க்க தான் லாய்க்கின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆடு மேய்ச்சி ரொம்பவே டயர்டானனால சரி ஒரு ஜூஸை குடிச்சிட்டு போவோமேன்னு வந்திருக்கோம். இன்னும் யாரும் எதுவும் பண்ண போகிறதில்ல, நமக்கு நம்மளே தான் பண்ணிக்கணும். ஒரு ஜூஸ் வர்றதுக்கே ஒரு மணி நேரம், அடுத்த ஜூஸ் வர்றதுக்கு எவ்வளோ மணி நேரம்?
வாட்டர்மெலனுக்கே ஓட தட்டுறதே எவ்வளோ நேரம். உன்னோட அந்த ஆரஞ்சு தோலை உரிச்சு பிழிஞ்சு நசுக்கி லேட்டாகும் நினைக்க.
இன்னைக்குள்ளே வந்துருமா?
தாகம்லாம் தீர்ந்துட்ட பிறகு வரும். தண்ணி வேணா எடுத்து குடிச்சுக்கோங்க. விமலா என்ன கேன்.
ஏதாவது சில்லுன்னு குடிக்கலாமேன்னு வந்தது ஒரு தப்பா? எப்போ தெரியுமா மேடம் குடிச்சு முடிச்சக்கப்புறம் வருது எனக்கு. What to two, கடகடன்னு குடிச்சிட்டு டக்குன்னு இப்போ ஒரு ஒரு ஃபோன் வந்தது எங்களுக்கு.
நான் தான் சொன்னேன்ல.
ஃபோனில் இருந்தானே எனக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிளுக்கு வந்து பிறந்த நாள், சரி சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு தோணுச்சு. சர்ப்ரைஸ்னால் சர்ப்ரைஸ்லாம் இல்லைங்க, அவங்கள ரொம்பவே பிடிக்கும் அந்த ஆன்ட்டியை. ஸோ அந்த ஆன் அறுபதாவது பிறந்த நாள் போய் வாழ்த்திட்டு வருவோமே அப்படின்னு தோணுச்சு. அதனால நெக்ஸ்ட்டு அங்கே தான் போக போகிறோம். கேக் வாங்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. என்ன வாங்கியிருக்கோம்னா பட்டர்ஸ்காட்ச்.
கேக் வாங்கியாச்சு. சரி நார்மல் கேக் வாங்கலாம்னு பார்த்தேன். அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் கேக்கே ஓகே தான் அப்படின்னு தோணுச்சு. இந்த அங்கிளும் ஆண்டியும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். சரி அவங்களுக்கு திடீர்னு இன்னைக்கு சிக்ஸ்டியத் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. சரி ஏன் நம்ம அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. வாங்க கொடுத்துருவோம். இதுதான் ஆண்டியோட வீடு. ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீட்டில் எனக்கு ரொம்பவே பிடிச்சது என்ன தெரியுமா? ஸ்டெப்ஸ் தான். பாருங்க காட்டுறேன். என்ன நைட்டியோட
கடையில் இருக்கா என்ன வீட்டில் தானே இருக்கேன், உள்ள வா.
இவரு தான் அந்த பர்த்டே பாய். உங்களை வீடியோ எடுத்துட்டேன். பர்த்டே பாய் டிஷர்ட் போட்டு ரெடியாக இருக்க வேண்டாமா?
நமக்கு வயசாயிடுச்சுமா என்னமோ.
அங்கிளுக்கு விஷ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கேக் எடுத்துருந்தோமா. அங்கிளுக்கு திடீர்னு என்னடா இது கேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டா அப்படி. அதான் போய் சீக்கிரம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. டாடாங்.
நான் விளையாடவா? நான் விளையாடவா? அவங்களுக்கு இவங்க
Day to you. Happy birthday my favourite uncle. Happy birthday day to you.
சுத்துறதுக்கா?
இல்லை இல்லை வெட்டலாம் வெட்டலாம்.
ஊதுங்க.
ஆ
வெட்டிடு.
ம், thank you.
மறக்க முடியாது பொண்ணு, மறக்க முடியாது. கண்டிப்பா எல்லாத்தையும் எடுத்துட்டா. Thank you.
வேலை கடிச்சாமா என் பேத்தி மாதிரி.
பாய் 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 வரோம். பாய். See you, Tata.